பாதுகாப்பற்ற தி மு க ஆட்சி, போராட்டத்தில் மாணவர்கள். தமிழக கல்லூரிகளில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை தட்டி கேட்ட மாணவர்களை கைது செய்த போலீசார். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என மாணவர் அமைப்பினர் தமிழகம் முழுவதும் போராட்டம்.
அண்டா குண்டா அடகு வச்சு,
அடா குண்டா அடகு வச்சு,
அம்மா தாலிய பேங்க்ல வச்சு,
அம்மா தாலிய பேங்க்ல வச்சு,
படிக்கலாம்னு போனா,
படிக்கலாம்னு போனா, ஸ்கூல் படிக்கலாம் போனா,
படிக்கலாம்னு போனா, பாலியல் சீண்டலா,
பாலியல் சீண்டலா,
சீ சீ வெட்கக்கேடு,
சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு, என்னாச்சு என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு,
போக்சோ சட்டம் என்னாச்சு,
போக்சோ சட்டம் என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு, இன்றைய கேஸ் என்னாச்சு, மண்ணோட மண்ணாச்சு,
இந்தியா கேஸ் என்னாச்சு, மண்ணோட மண்ணாச்சு, நாசமா போயாச்சு.
நாசமா போயாச்சு.
படிக்கின்ற மாணவிகளுக்கு
படிக்கின்ற மாணவிகளுக்கு மதுரையில பாதுகாப்பு இல்ல,
மதுரையில பாதுகாப்பு இல்ல, காவல் நிலையத்துல பாதுகாப்பு இல்ல,
காவல் நிலையத்தில பாதுகாப்பு இல்ல.
சீ சீ வெட்கக்கேடு,
சீ சீ வெட்கக்கேடு,
தூ தூ மானக்கேடு,
தூ தூ மானக்கேடு.
அராஜகம் அராஜகம்
அராஜகம் அராஜகம்
அராஜகம் அராஜகம்.
அராஜகம் அராஜகம்.
மாணவிகளுக்கு நீதி கேட்டு
மாணவிகளுக்கு நீதி கேட்டு
போராடிய மாணவர்கள் மீது
போராடிய மாணவர்கள் மீது
கைதா கைதா,
கைதா கைதா, குற்றவாளி என்னானா,
குற்றவாளி என்னானா, ஃபேனில காத்து வாங்குறான், ஏசியில குழுன்னு இருக்கா, நீதி கேட்டு போராடின
வேனில காத்து வாங்கினா, ஏசியில குளிர் இருக்கா, நீதி கேட்டு போராடி
அண்டா குண்டா அடகு வச்சு,
அடா குண்டா அடகு வச்சு,
அம்மா தாலிய பேங்க்ல வச்சு,
அம்மா தாலிய பேங்கில வச்சு,
படிக்கலாம்னு போனா,
படிக்கலாம்னு போனா, ஸ்கூல் படிக்கலாம் போனா,
படிக்கலாம்னு போனா, பாலியல் சீண்டலா, சீ சீ வெட்கக்கேடு,
பாலியல் சீண்டலா, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு, என்னாச்சு என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு,
போக்சோ சட்டம் என்னாச்சு,
pocso சட்டம் என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு, இன்றைய கேஸ் என்னாச்சு, மண்ணோட மண்ணாச்சு,
இந்தியா கேஸ் என்னாச்சு, மண்ணோட மண்ணாச்சு, நாசமா போயாச்சு.
நாசமா போயாச்சு.
படிக்கின்ற மாணவிகளுக்கு
படிக்கின்ற மாணவிகளுக்கு மதுரையில பாதுகாப்பு இல்ல,
மதுரையில பாதுகாப்பு இல்ல, காவல் நிலையத்துல பாதுகாப்பு இல்ல,
காவல் நிலையத்தில பாதுகாப்பு இல்ல.
சீ சீ வெட்கக்கேடு,
சீ சீ வெட்கக்கேடு,
தூ தூ மானக்கேடு,
தூ தூ மானக்கேடு.
அராஜகம் அராஜகம்
அராஜகம் அராஜகம்
அராஜகம் அராஜகம்.
அராஜகம் அராஜகம்.
மாணவிகளுக்கு நீதி கேட்டு
மாணவிகளுக்கு நீதி கேட்டு
போராடிய மாணவர்கள் மீது
போராடிய மாணவர்கள் மீது
கைதா கைதா,
கைதா கைதா, குற்றவாளி என்னானா,
குற்றவாளி என்னானா, ஃபேனில காத்து வாங்குறான், ஏசியில குழுன்னு இருக்கா.
காத்து வாங்கினா. ஏசியில குளிர் இருக்கா.
நீதி கேட்டு போராடின.
நீதி கேட்டு போராடி.